Hi friends, this is Bhavani. நம்ம எல்லாரும் பர்டிகுலராக ஒரு தவறை செஞ்சிட்டே வரோம், சரியா? நிறைய பேர் அந்த தவறுக்கு அடிக்ட் ஆகி போயிருக்கோம். அது என்ன தவறு? அந்த தவறுலேருந்து எப்போ நாம் வெளியில் வரோமோ அப்போ தான் நம்மளை நாம் ப்ரூஃப் பண்ணிக்க முடியும் இந்த உலகத்து முன்னாடி. சரி, அது என்ன தப்பு நம்ம பண்ணிகிட்ருக்கோம், அதை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணுறது தான் நம்ம சேனலோட நோக்கம். வாங்க பார்க்கலாம். நம்மள நிறைய பேருக்குள்ள ஒரு தாட் இருக்கும், என்ன அவன் புரிஞ்சுக்க மாட்றான், என்ன அவ புரிஞ்சுக்க மாட்றான். இது நம்ம லைஃப்பில் பண்ணுற பெரிய தப்பு. இந்த ஒரு வார்த்தையிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நிறைய பேர் இப்போ, சரியா? யாரெல்லாம் இந்த தவறை பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி நினச்சி நீங்கள் அழுதுருக்கீங்களா? என்ன அவன் புரிஞ்சுக்கவே இல்லை. லைக் எக்ஸாம்பிள், லவ் ரிலேஷன்ஷிப்லேயே நம்ம நிறைய பேர் இந்த தவறு பண்ணுவோம், கரெக்டாக? நான் அவனுக்காக ஏன் என்னால் முடிஞ்ச எல்லாமே நான் செஞ்சேன், என்னோட ஆசைகளை நான் தியாகம் பண்ணேன், சரியா? எனக்கு பிடிக்காத விஷயத்தையும் நான் என்ன பண்ணேன், அவனுக்காக செஞ்சேன், அவளுக்காக செஞ்சேன். ஸோ இந்த மாதிரி நம்ம நிறைய தவறுகள் நம்ம பண்ணிகிட்டே இருக்கோம், கரெக்டா? நம்மளை அடுத்தவங்க புரிஞ்சுக்கணும்னு அவசியமே இல்லைங்க. அது நம்ம லைஃப்பில் நம்ம பண்ணுற ஒரு பெரிய முட்டாள்தனம். நம்மளை எல்லாம் புரிஞ்சுக்கிறவங்க அவங்க மட்டும் இல்லை, ஒரு நார்மல் ஒரு டெய்லி ரொட்டீன் லைஃப்லேயே நம்ம மீட் பண்ணுறோம்ல, சரியா? நம்ம ந நிறைய பேர் நினைப்போம் நம்மக்கிட்ட டேலண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்க நம்மளை பார்த்து நம்பணும், நம்மளை பாராட்டணும், அப்படிலாம் நினச்சி நம்ம ரொம்ப தப்பு பண்ணுவோம். ஆஹா வேணாம், நமக்கு என்ன தெரியுமோ நம்மளோட வே என்னவோ அது மூலமாக நம்ம போகணும், சரியா? நம்மளை யாராச்சும் பாராட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துட்ருக்கோம், அது தப்பு. இப்போ ஒருத்தங்க ஒரு ஸ்டேஜில் இருந்து பேசுகிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அந்த ஸ்டேஜில் நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக நீங்கள் அந்த வேல்யூ கொடுக்க மாட்டீங்க. ஆ அவங்க எந்த பிளேஸில் இருக்காங்க, அவங்க என்ன அச்சீவ் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு பின்னாடி என்ன வேல்யூ இருக்குது, அதை பொறுத்து தான் அவங்களுக்கு மரியாதை கிடைக்கும். சரி, உங்களை எல்லாரும் பாராட்டணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னே வச்சுக்கணும். ஆனால் யாரும் உங்களை அவ்வளோ சீக்கிரத்தில் திரும்பி பார்த்துட மாட்டாங்க. ஒருத்தவங்க உங்களை திரும்பி பார்க்கணுன்னா நீங்கள் அதுக்கான வேல்யூட் பர்சனாக இருக்கணும், சரியா? மற்றபடி நம்மளை யாருமே திரும்பி பார்க்க மாட்டாங்க. எல்லாருமே இந்த உலகத்தில் எல்லாருக்குமே ஏதாவது ஒரு தேவை இருக்குது. அந்த தேவைக்காக மட்டும்தான் நம்மளை தேடி வராங்க. தேவைக்காக நம்ம யாரையுமே யூஸ் பண்ணக்கூடாது, அது தப்பு. அதே சமயத்தில் உங்களை நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரியா? இந்த லைஃப்பில் நம்மளை நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ஒரு அழகான பயணம்.
நம்மளை பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்ம லைஃப்பை ரொம்பவே க்யூட்டாக நாம் வாழ முடியும். ஓகேவா? சரி, நம்ம செய்கிற தவறுன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, இப்போது நம்ம அடுத்தவங்களை குத்த சொல்லுவோம். அவன் வந்து இந்த மாதிரி ட்ரீட் பண்ணுறான், ஒரு ஒரு பீப்புளை, ஒரு மனுஷனை எப்படி ட்ரீட் பண்ணணும்னு கூட தெரியல, ஸோ அந்த மாதிரி அவன் பேடாக நடந்துக்கிறான், அவன்கிட்ட தவறு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தவங்கள பார்ப்போம். கரெக்டாக? நம்ம நம்மளை யோசிக்கணும், நம்ம எப்படி இருக்கோம். நாம் ஒருத்தங்க கிட்ட போய் பேசுகிறோம் பழகுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அன்பாக பேசுகிறீங்களா, ஒரு ஸ்மைலி ஃபேஸோட நீங்கள் ஒருத்தங்களை ட்ரீட் பண்ணுறீங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தான் கற்றுக்கணும். இப்போது சிடுமூஞ்சா கோவமாகவே ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், தினமும் நம்ம அந்த மாதிரி நம்ம லைஃப்பை நம்ம ட்ராவல் பண்ணோம்னா நம்ம லைஃப்பில் எந்த விதமான மாற்றமுமே இருக்காது. நான் வந்தேன் போனேன் என்னோடய வேலைகளை மட்டும் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இருந்தீங்கன்னா அது மூலமாக உங்களுக்கு லைஃப்பில் எந்த விதமாக ஒரு புது அறிமுகங்கள் கிடைக்காது. தூரமாக இருந்து நம்மளை பார்த்துட்டு அவன் ஒரு சிடுமூஞ்சின்னு அவங்களே முடிவு பண்ணிட்டு போயிடுவாங்க. நம்ம நம்மளை மாற்றிக்கணும், நம்ம நம்ம அழகாக நம்ம தான் வடிவமைச்சுக்கணும். அது நம்ம கேரக்டரில் தான் இருக்குது. ஸோ அடுத்தவங்க நம்மக்கிட்ட ஒரு ப்ளஸ் இருந்தால் மட்டும்தான் நம்மளை திரும்பி பார்க்க வைப்பாங்க. எல்லாருக்குமே நம்ம ஒரு லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய ஆளாக வரணும்னு ஆசை இருக்கும். ஆனால் நம்ம சில தவறுகளை பண்ணிடுவோம். என்னென்னா அடுத்தவங்களை பார்த்து. இப்போது ஒருத்தவங்க வந்து ஒரு பெஸ்ட்டு, எப்படி சொல்கிறது, நல்ல மியூசிக்கில் ஒரு சூப்பர் பர்சன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மியூசிக் வேலையை செஞ்சால் நமக்கு வந்து நிறைய பணம் கிடைக்குது. ஸோ நம்மளும் அதே பண்ணலாம். அடுத்தவங்களை பார்த்து நம்ம செய்கிற விஷயம் தவறு. நம்மளை நம்ம புரிஞ்சுக்கணும், நமக்கு என்ன வரும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். கரெக்டாக? இப்போ உங்களுக்கு நல்ல டிராயிங் பண்ணுறது பிடிக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதை விட்டுட்டு நீங்கள் மியூசிக்கு, டான்ஸு இந்த மாதிரி போயிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களை நீங்கள் அங்கே முழுசாக ப்ரூஃப் பண்ண முடியாது. ஏன்னா உங்கள் மனசு ஆசைப்படுறது என்னது? நல்லா டிராயிங்கில் தான். ஸோ அதில் நீங்கள் உங்களை எந்த அளவுக்கு திறமையாக காட்டிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இன்னும் உங்களோட டேலண்ட்டை வந்து இம்ப்ரூவ் பண்ண முடியும். கரெக்டாக? அதில் நீங்கள் ஃபுல் ஃபோக்கஸ் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் லைஃப்பில் ஒரு வெற்றி அடைய முடியும். என்னை யாருமே கண்டுக்கிற மாட்டேங்கிறாங்க, அடுத்தவங்க கண்டுக்கணும், அடுத்தவங்க என்னை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக சில தவறான வேலைகளை நம்ம செஞ்சுட்டு நம்ம லைஃப்பில் நிறைய விஷயத்தில் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருப்போம். அது தப்பு. உங்களோட திறமை என்னையோ அதை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். சரியா? உங்களுக்கு பிடிக்கும், அதை வந்து நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். எந்த விஷயம் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு போர் அடிக்கலையோ அந்த விஷயந்தான் உங்களோட திறமை இருக்குது. அதுக்குள்ளே தான் உங்கள் திறமை ஒளிஞ்சிருக்கு. நீங்கள் அதை பண்ணணும். இனிஷியலாக நம்ம வந்து ஒரு வேலை பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்மளை அடுத்தவங்க பார்த்து நம்மளை பாராட்டலை, அடுத்தவங்க கிட்ட எனக்கு இது தெரியும், நான் இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ணணுங்கிறக்காக நிறைய விஷயங்களை நம்ம போய் பண்ணிட்டு இருக்கிறது நம்மளோட டைம் வேஸ்ட், தப்பு.
நீங்கள் ஒரு கரெக்டான, அதாவது நல்ல ஒரு வெற்றியாளராக வந்ததுக்கப்புறம் இந்த உலகத்துக்கு நீங்கள் தெரிவிங்க. அப்போது உங்களோட ஸ்டோரி எல்லார் முன்னாடியும் பேசப்படும். அப்போ நீங்கள் என்னென்ன ப்ராப்ளம்லாம் மீட் பண்ணீங்க, நீங்கள் வந்து இனிஷியலாக எப்படிலாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க, அது எல்லாத்தையும் நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக அவங்கள எல்லாரும் திரும்பி பார்ப்பாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் சொன்னீங்கன்னா யாருமே கேட்க மாட்டாங்க. வெற்றியாளர்களோட கதை தாங்க நிறுத்தி கேட்பாங்க. அடுத்தவங்களை கேட்க வைக்கணும்னா நீங்கள் அதுக்கான பொசிஷனில் இருக்கணும். எப்போ உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஒரு குட் பொசிஷன் நீங்கள் வரீங்களோ அப்போ தான் அடுத்தவங்களை நீங்கள் நிற்க வச்சு கேட்க முடியும். அழகாக இருந்து கேட்பாங்க, நின்று கேட்பாங்க. நீங்கள் இந்த நீ வந்து உன் லைஃப்பில் வந்து நிறைய கஷ்டங்கள் பட்டிருக்க அப்படின்னு சொல்லும்போது, இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு அவங்க ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணப்படும். சரியா? இப்போ ஒருத்தன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள என்ன பண்ணுவாங்கன்னா மக்கள் சுற்றி நிறையா, அதாவது அவன் முன்னேறக்கூடாதுங்கிறக்குள்ள வேலைகளை பார்க்கறதுக்காக மட்டும்தான் பேசப்படுவார்களே தவிர அவங்கள பற்றி பேசுறதுக்கு அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. உங்களை யாருமே திரும்பி பார்க்க மாட்டாங்க அந்த மாதிரி இருந்தாங்கன்னா. ஸோ நீங்கள் உங்களை கண்டுபிடிக்கணும். நீங்கள் நீங்களாகவே இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்கள் லைஃப்பில் ஒரு வெற்றி அமையும். ஸோ லைஃப்பை நம்ம என்ன கண்ணோட்டத்தில் பார்க்குறோமோ அதுதான் தெரியும். இப்போது நீங்கள் போயிட்டு வானத்தை நார்மலாக பார்க்குறீங்க அப்படின்னா அது நார்மலாக தெரியும். இது ஒரு கலர் கிளாஸ் போட்டுட்டு பாருங்கள், அப்போ அது கலராக தெரியும். நீங்கள் என்ன கலர் சேஞ்ச் பண்ணிவிட்டு பார்க்குறீங்களோ அப்போது அந்த கலரில் தெரியும். கரெக்டாக? அதே மாதிரி தான் நம்மளோட லைஃப்பும். நம்ம நம்மளை எந்த விதத்தில் பார்க்குறோமோ அதுதான் இம்பார்ட்டன்ட். நம்ம லைஃப்பை நம்ம அந்த வழியில தான் கொண்டு போக முடியும். அடுத்தவங்களுக்காக ஒரு லைஃப் நம்ம வாழக்கூடாது. இப்போது நீங்கள் வந்து எப்படி சொல்கிறீங்க, ஒரு கலைத்துறை அந்த மாதிரி ஒரு இதில் இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு நிறைய பேர் நிறைய விமர்சனங்கள் கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கண்டினியூஸாக அந்த விமர்சனங்கள் எல்லாத்தையும் நீங்கள் உங்களுக்குள்ளே வாங்கிக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதாவது தவறான விமர்சனங்கள் இருந்துச்சுன்னா அந்த டே, அந்த ஒரு நாள் மட்டும் இல்லைங்க, அந்த வீக்கே கூட நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப அப்செட் ஆகுற மாதிரி அந்த ஃபீலிங்ஸாக அவங்க நமக்கு தரலாம். ஆனால் அதெல்லாம் நம்ம ரொம்ப உள்ள மனசில் போட்டு கன்சிடர் பண்ணிட்டு எடுத்துக்கிட்டோம்னா நெக்ஸ்ட் ஒர்க் நம்மளால் நிச்சயமாக பண்ணவே முடியாது. நமக்கான வேயை மட்டும் நம்ம தேடணும். அது நம்ம தான், நம்ம கையில் தான் இருக்குது. ஒரு விஷயத்த அடுத்தவங்களோட ஏம் என்னது, நம்மளோட வேலைகளை செய்ய விடாமல் தடுக்கிறதுக்கு தான் நம்மளை கஷ்டப்படுற மாதிரி சில காயங்கள் ஏற்படுத்துவாங்க. அது தவறு, அது நம்ம பண்ணக்கூடாது. நம்ம லைஃப்பை நம்ம தான் வடிவமைக்கணும். உங்களை நீங்கள் முழுசாக புரிஞ்சுக்கோங்க. உங்களை நீங்கள் முழுசாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை யாராலையும் அசைக்கவே முடியாது. உங்களோட வெற்றியை யாராலையும் தடுக்கவே முடியாது. அதுக்கு காரணம் நீங்கள் தான்.
ஸோ உங்களை நீங்கள் புதுசாக பாருங்கள், சரியா? சுற்றி நிறைய பேர் கிட்ட நான் ப்ரூஃப் பண்ணணும், நான் அவன்கிட்ட ப்ரூஃப் பண்ணணும், யார்கிட்டையும் நீங்கள் உங்களை ப்ரூஃப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சைலண்ட்டாக உங்களோட வேலையை பாருங்கள். நிச்சயமாக உங்களை ஒரு நாள் இந்த உலகம் திரும்பி பார்க்கும். ஓகேவா? இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து என்ன இன்றைக்கி என்ன செஞ்சிட்ருக்கீங்க, நாளைக்கு என்ன செய்ய போகிறீங்க, உங்களுக்கான ஃப்யூச்சர் என்ன, சரியா? நம்ம கரெக்டான வேலை தான் போயிட்டுருக்கோமா? யார் என்ன பேசினாலும் நம்ம ஆசைப்பட்ட விஷயத்த நம்ம நினச்ச மாதிரி கரெக்டான வேல்யூவில் தான் நம்ம செஞ்சிட்ருக்கோமா? நிச்சயமாக இது ஒரு நாள் ஒரு வெற்றிக்கு நம்மளை கொண்டு செலுத்துமா அப்படிங்கிற எல்லா விஷயமும் கரெக்டாக போயிட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே அப்சர்வ் பண்ணுங்கள். இப்போலேருந்தே அப்சர்வ் பண்ண ஆரம்பிங்க. ஒரு ஒன் வீக் கண்டினியூஸாக நீங்கள் பண்ணுறதெல்லாம் சரியா சரியா அதெல்லாம் நீங்கள் யோசிக்க ஆரம்பிங்க, செய்ய ஆரம்பிங்க. நிச்சயமாக உங்கள் லைஃப்பில் ஒரு மாற்றம் கிடைக்கும். யாரும் உங்களை புரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் உங்களை முழுசாக புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒருத்தங்க கிட்ட போயிட்டு நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, லைக் எக்ஸாம்பிள் சும்மா சுற்றி பேசிகிட்டு இருக்காங்க, என்கிட்ட இந்த பேட் ஹேபிட் கிடையாது, நான் வந்து சிகரெட் பண்ண மாட்டேன், நான் வந்து தண்ணி அடிக்க மாட்டேன், இது வரைக்கும் நான் பண்ணதே இல்லை அப்படின்னு கூட சொல்லுங்களேன். அப்போது பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன தெரியுமா நினைப்பாங்க மனசுக்குள்ளே, அவன் என்ன அடித்து பார்க்காமலாம் இருந்திருப்பான், அந்த தாட் தான் அவங்களுக்குள்ளே இருக்கும். ஆனால் நீங்கள் அப்படி கிடையாது. உங்களை பற்றி நீங்கள் நம்பினா போதும், நீங்கள் உங்களை முழுசாக புரிஞ்சுக்கிட்டா போதும். அவங்கக்கிட்ட ப்ரூஃப் பண்ணி அவன் உங்களை வந்து நல்லவன் அப்படின்னு நம்பணும்னு அவசியம் இல்லை. அது பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்லை, சரியா? எப்போவுமே உங்களை நீங்கள் முழுசாக நம்புங்க. உங்களோட வெற்றி உங்கள் கையில் தான் இருக்குது, சரியா? யாரையும் எந்த சூழ்நிலையிலையும் எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் தன்னிச்சையாக செயல்படுறதுக்கு மட்டும் பாருங்கள். யாரையாச்சும் எதிர்பார்த்தனாலே பிரச்சனை தான். அவங்களுக்காக சில வேலைகளை நம்ம செய்யணும், சிலது நடிக்க வேண்டியது இருக்கும். ஸோ அது நமக்கு வேணாம், சரியா? நம்மளை நாம புரிஞ்சுக்கிட்டா போதும். நம்மளை யாரும் புரிஞ்சுக்கணும்னு அவசியமே இல்லை, ஓகேவா? மீண்டும் ஒரு அழகான பதிவோட உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.